வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம தனியரசுன்ற பேர்ல தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காருல்ல, அந்த அண்ணனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். விஜயை பத்தி எந்த ஊடகத்துல எங்க விவாதம் நடந்தாலும் நானும் வர்றேன் நானும் வர்றேன்னு சொல்லிட்டு துண்டை போட்டுட்டு மொத ஆளா போய் உட்காந்துடுறது. பைல்ஸ் வந்த பண்ணி மாதிரி குதிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னே ஏன் கொஞ்சம் மூளை டாக்டரை போய் பாருங்க. அதுக்கப்புறம் எப்ப பார்த்தாலும் நடிகர் நடிகர் நடிகர், அவர் எதுக்கு வந்தாரு, அவர் நடிச்சுட்டு போக வேண்டியதானே, அவரு நடிகராவே இருக்க வேண்டியதானேன்னு சொல்றது. இப்ப நீங்க இருக்கீங்களே திமுக கட்சி, அதுல துணை முதலமைச்சரா ஒரு 2 வருஷத்துல ஒருத்தரை கொண்டுட்டு வந்து உட்கார வச்சாங்களே, அவர் எங்கனே தாழ்த்தப்பட்டவங்களுக்காண்டி போராடினாரே மார்ட்டின் லூதர் கிங், அவரா? இல்ல சேகுவேராவா? இல்லைன்னா பிடல் காஸ்ட்ரோவா? சொல்லுங்க. அவரும் ஒரு நடிகரா இருந்து வந்தவர் தான். சொல்ல போனா ஒரு பத்திரிகையாளர் கூட சொல்லுவாரு, சந்தானத்துக்கு துணை நடிகர்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருந்தவர் தான் அவரு. அவர் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகலாம். ஒருத்தர் புதுசா தன் சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு தன் சொந்த உழைப்புல அந்த கட்சி ஆரம்பிச்சு வந்து நான் ஆட்சியை பிடிச்சு மக்களுக்காண்டி உழைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரை நீங்க நம்ப மாட்டீங்க. அடுத்தவன் கட்சியில இருந்துகிட்டு அவங்க மகன் இருந்து அப்பா இருந்து மகன் இருந்து இப்ப பேரை வரைக்கும் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அடுத்து கொள்ளு பேரனை கொண்டுட்டு வர்றதுக்கும் பண்றாங்க. ஆனா அங்க போய் நீங்க சொம்பு தூக்குவீங்க, அப்படிதானே? ரைட்டு. நீங்க உங்க சொம்பு நீங்க தூக்குங்க, யாருக்கு வேணாலும் தூக்குங்க, அதை நம்ம சொல்லக்கூடாது. நடிகர்னு சொல்றதை விடுங்க. அவர் நான் நடிச்சு முடிச்சுட்டேன்னு அவர் சொல்றாரு. ஆனா சுத்தி இருக்க எல்லாரும் அவர் நடிகர் நடிகர் நடிகர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, அதை விடுங்க. அப்புறம் தனி விமானத்துல வர்றாரு தனி விமானத்துல வர்றாருன்றீங்க. சொந்த காசுனே, சொந்த காசு, சொந்தமா உழைச்சு சம்பாரிச்சு தனி விமானத்துல வர்றாரு. மித்தவங்கள மாதிரி நம்ம தமிழ் மக்களுடைய வரி பணத்துல தனி விமானத்துல வந்து இங்க இறப்புக்கு வந்து அப்படியே ஒரு மலர் வளையத்தை வச்சுட்டு திருப்பி தனி விமானத்துல ஏறி இன்ப சுற்றுலா போனாங்களே, அந்த மாதிரி இல்லை. அவர் சொந்த காசுல வர்றாரு. தனி விமானத்திலே வருவாரு, ஹெலிகாப்டர்ல வருவாரு. அதை யாரும் விமர்சிக்க முடியாது. சரி, நீங்க அம்மா அறிக்கையில என்ன செஞ்சீங்க? ரெட்டை இலையில நின்னு அதிமுக எம்எல்ஏவா இருந்தீங்க. சரி, அங்க இருந்தீங்களா? அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க? கட்சி ஏடிஎம்கே உடஞ்சிச்சு, அது இதுன்னு அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா ஒண்ணு சினிமா ஒண்ணு சேர்த்தாதான் கட்சி வலுவரும், கட்சி வலுவரும், டிடிவியை நீங்க சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க ஒன்னா சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதுவும் திமுகல இருந்து இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சசிகலா பத்தி விவாதம் வந்துருச்சுன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு ஏடிஎம்கே ஒண்ணு சேரணும், ஏடிஎம்கே ஒண்ணு சேரணும், சின்னமா உள்ள சேரு, சினிமா உள்ள சேரு. நீ தான் வேணான்ட்டு வெளியே போயிட்டே இல்ல, அவங்க எக்கேட கெட்டுட்டு போறாங்க. அவங்கள்ட்ட எதுக்கு நீ போய் குத்த வச்சு இது பண்ணிட்டு இருக்க, பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியலனே தெரியல. அங்க இருந்து சரி, அங்க இருந்து சும்மா இருந்தியா, சரி ஏடிஎம்கே அப்படின்னா திமுகக்கு இப்ப வந்துட்டேன். எதுக்குனே இந்த ஒத்த சீட்டு, இந்த ஒத்த சீட்டுக்கு நீ ஆடுற ஆட்டம் அப்பா தாங்க முடியல. குரங்கு கூட மரத்தை விட்டு மரம் தாவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதை விட நீ ஃபாஸ்டா தாவுறனே. எங்க கட்சி விட்டு கட்சி.